வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் மூன்று சொற்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஈ, தா, கொடு. இந்த சொற்கள் என்ன? இந்த சொற்களை எங்கே பயன்படுத்துகிறோம் பார்க்கலாமா? ஒரு பொருளை அல்லது உதவியை பெறுவதற்கும் கொடுப்பதற்கும் தமிழில் இலக்கணம் உண்டு. நாம் மற்றவர்களிடத்திலிருந்து உதவி வாங்குவதற்கும் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கும் தமிழில் மூன்று சொற்களை பயன்படுத்துகிறாங்க. எந்த மாதிரியான இடங்கள்ல அந்த சொற்கள் பயன்படுது, அது எந்த மாதிரியான பொருளை தருதுன்னு பார்க்கலாம். ஈயன் கிளவி இழிந்தோன் கூற்றே, தாயன் கிளவி ஒப்போன் கூற்றே, கொடியன் கிளவி உயர்ந்தோன் கூற்றேன்னு தொல்காப்பியம் சொல்லுது. ஈ தா கொடு எனும் மூன்று முறையே இழிந்தோன் ஒப்போன் மிக்கோன் இறப்புரை என்று நன்னூல் நூற்பா சொல்லுது. ஈ என்பது இழிந்தோன் கூற்று. இழிந்தவர்கள் உயர்ந்தவர்களிடத்தில் கேட்பதுதான் ஈ என்ற சொல்லின் பொருள். தா என் கிளவி ஒப்போன் கூற்று, சமமானவர்கள் சொல்வது. கொடு என் கிளவி உயர்ந்தோன் கூற்று. இதுவே நன்னூல் பாருங்க. ஈ என்பது இழிந்தோன் ஒப்பு இறப்புரை, தா என்பது ஒப்போன் இறப்புரை, கொடு என்பது மிக்கோன் இறப்புரைன்னு சொல்லுது. இந்த இடத்துல கவனிங்க, ஈ தா கொடு மூன்றும் இறப்புரை சொற்கள். இதை நினைவு வச்சுக்கோங்க. ஈ தாழ்ந்த நிலையில் உள்ள ஒருவர் உயர்ந்த நிலையில் உள்ளவரிடம் ஒரு பொருளை பெற பயன்படுத்தும் சொல் தான் ஈ. தாழ்ந்தவன் உயர்ந்தவனிடம் கேட்பது ஈ. எடுத்துக்காட்டு, அப்பா என் வேண்டுதலை ஈவாயாக. அப்பா என்பது இறைவன், அடியவர்கள் இறைவனிடம் கேட்கிறாங்க, என் வேண்டுதலை எனக்கு ஈவாயாக. அப்போ இறைவனை விட தாழ்ந்தவன் தான் அவரது அடியார். அப்போ தாழ்ந்தவன் உயர்ந்தவனிடம் கேட்பது ஈ. அடுத்தது பாருங்க, தா தனக்கு சமமானவர்களிடம் ஒப்பான ஒரு பொ ஒப்பானவர்களிடம் ஒரு பொருளை பெற பயன்படுத்தும் சொல் தா தா. நண்பன் நண்பனிடம் கேட்கிறது. சரியா? எடுத்துக்காட்டு பாருங்க, நண்பா உன் பட்டு சட்டையை எனக்கு தா. அப்ப நண்பனிடம் நாம உரிமையோடு கேட்கலாம், உன்னுடைய சட்டையை எனக்கு தா, உன்னுடைய பொருளை எனக்கு தா என்று உரிமையோடு கேட்பது, ஒப்பானவர்களிடத்தில் கேட்பது, சமமானவர்களிடத்தில் கேட்பது தான் தா என்ற சொல்லுக்கு பொருள். அடுத்தது கொடு. உயர்ந்த நிலையில் உள்ள ஒருவர் தன்னை விட தாழ்ந்த நிலையில் உள்ளவரிடம் கொடு என்று கட்டளையாக சொல்வதை தான் கொடு என்று சொல்ல பயன்படுத்துகிறோம். உயர்ந்தவன் தாழ்ந்தவனிடம் சொல்வது. எடுத்துக்காட்டு பாருங்க, அரசாங்கம் மக்களிடம் வரி கொடு என்பது. அப்ப அரசாங்கம் மக்களை விட உயர்வானது, அது மக்களிடம் உரிமையாக கேட்பதை கொடு என்று நாம சொல்றோம். ஒரு ஆசிரியர் வகுப்பறையில மாணவனிடம் உங்ககிட்ட இரண்டு பேனா இருக்கு, இல்லாதவன் ஒருத்தனுக்கு கொடு இப்படி சொல்றாங்க இல்லையா, இதைத்தான் கொடு. உயர்ந்த நிலையில் உள்ள ஒருவர் தன்னை விட தாழ்ந்த நிலையில் உள்ளவரிடம் கொடு என்று கட்டளையாக சொல்வது கொடு என்ற சொல்லை பயன்படுத்துகிறோம்.
ஈ என்ற சொல் இழிவானதா, கொடு என்ற சொல் உயர்வானதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சங்க இலக்கிய பாடல் இதற்கு அழகான ஒரு விளக்கம் கொடுக்குது. கழைதின் யானையார் அப்படிங்கிற ஒரு புலவர் ஒரே ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அந்த பாடலை வாசிக்கிறேன் பாருங்க. ஈ என இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று கொல்லென கொடுத்தல் உயர்ந்தன்று அதன் எதிர் கொல்லேன் என்றல் அதனினும் உயர்ந்தன்றுன்னு புறநானூற்று பாடல் சொல்லுது. இதன் பொருள் என்ன? ஈ என இரத்தல் இழிந்தன்று, ஈ என கேட்பது இழிவானது அன்று. அப்ப வேறு எது அன்று? அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று. ஒருத்தன் எனக்கு குடு தா ஈன்னு கேட்கும்போது அது நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்றது இழிவானதுன்னு சொல்றாரு. அடுத்த வரிகள் பாருங்க. கொல்லென கொடுத்தல் உயர்ந்தன்று அதன் எதிர் கொல்லேன் என்றல் அதனினும் உயர்ந்தன்று. அப்ப இந்தா இந்த பொருளை வைத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுப்பது உயர்வானது. அதை விட உயர்வானது என்னன்னா, இல்லை வேண்டாம், என்னை விட மிக தாழ்வான நிலையில் இருக்கிறவங்களுக்கு இதை கொடுத்துருங்கன்னு திருப்பி கொடுப்பது அதை விட உயர்வானது என்று கழைதின் யானையார் புறநானூற்று பாடல்கள்ல சொல்றாரு. இன்றைக்கு வகுப்புல மூன்று சொற்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மாலான உதவியை நாம் மற்றவர்களுக்கு செய்வோம். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.